அரசியலில் முழு நேரமாக களமிறங்குவதற்கு முன்பு விஜய் நடித்து வரும் கடைசி படம் ஜனநாயகன். இது இவரின் அறுபத்தி ஒன்பதாவது படமாகும். இந்த படத்தை எச் வினோத் இயக்கம் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் முதல் தமிழ் படம் இதுவாகும். இந்த படத்தில் ஏற்கனவே பல பிரபலமான நட்சத்திரங்கள் நடித்து வருகின்றனர். இந்த சமயத்தில் புதிதாக இன்னொரு பிரபல நடிகை இணைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படம் விஜயின் கடைசி படமாகும். இந்த படத்திற்கு சமீபத்தில் ஜனநாயகன் என பெயர் வைக்கப்பட்டது. எச் வினோத் முதன்முறையாக இந்த படம் மூலம் விஜயுடன் கைகோர்த்திருக்கிறார். இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். மலையாள நடிகை மமிதா பைஜுவும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். பாபி தியோல் இதில் விஜய்க்கு வில்லனாக நடிக்கிறார். கூடவே நரேன், பிரியாமணி, கௌதம் மேனன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். சிவகார்த்திகேயன் தற்போது சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு நினைத்ததை விட விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாக்கி வரும் எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார் சிவகார்த்திகேயன். அந்த சமயத்தில் ஏ ஆர் முருகதாஸிற்கு சல்மான் கானை வைத்து படம் எடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆகவே எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ படத்தின் படப்பிடிப்பிற்கு பிரேக் கொடுத்துவிட்டு சல்மான் கானின் படத்தை இயக்க சென்று விட்டார் முருகதாஸ். இதற்கிடையில் சிவகார்த்திகேயன் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி திரைப்படத்தில் நடிக்க துவங்கிவிட்டார். இப்படத்தின் படப்பிடிப்பு இந்த ஆண்டு ஆகஸ்ட் வரை நடைபெற இருக்கின்றது. இதற்கிடையில் சிவகார்த்திகேயன் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகும் படத்தில் நடிக்க உள்ளார். எனவே இரு படங்களின் படப்பிடிப்பையும் சிவகார்த்திகேயன் செப்டம்பர் மாதத்திற்குள் முடித்து விடுவார் என்று தெரிகின்றது. இந்நிலையில் பராசக்தி திரைப்படத்தை அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியிட படக்குழு யோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அதே சமயம் விஜயின் ஜனநாயகன் படமும் அதே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக வாய்ப்புகள் உள்ளதாம். அக்டோபர் மாதம் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் தெரிகின்றன. ஆனால் அது உண்மையான தகவலா இல்லையா என்பது தெரியவில்லை. சமீபத்தில் ஜனநாயகன் டைட்டில் போஸ்டரில் கூட அக்டோபர் ரிலீஸ் என குறிப்பிடவில்லை. எனவே இப்படத்தின் ரிலீஸ் தள்ளி போகவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகின்றது. எனவே இதனை கருத்தில் கொண்டு சிவகார்த்திகேயன் ஒரு முடிவை எடுத்துள்ளாராம். ஜனநாயகன் ரிலீஸை பொறுத்தே பராசக்தி படத்தின் ரிலீஸை முடிவு செய்யலாம் என சிவகார்த்திகேயன் நினைப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஒருவேளை ஜனநாயகன் திரைப்படம் அக்டோபர் மாதமே வெளியானால் பராசக்தி திரைப்படத்தை பொங்கலுக்கு வெளியிடலாம். ஆனால் ஜனநாயகன் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாவதாக இருந்தால் பராசக்தி திரைப்படத்தை அதற்கு முன்னரே டிசம்பர் மாதம் போல வெளியிடலாம். விஜயின் கடைசி படத்தோடு மோத வேண்டாம் என சிவகார்த்திகேயன் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இந்நிலையில் சிவகார்த்திகேயன் ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் தேதியை ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் இருந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.